எல்லோருக்கும் வணக்கம். விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு எப்படி கிடைத்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். 1950ஆம் ஆண்டு ஒரு நாள் ஒரு வானொலி நிபுணர் ஸ்ரீ மகா பெரியவரை பேட்டி காண வந்தார். அப்போது அந்த ஊரில் உள்ள மக்கள் அங்கே இருந்தார்கள். அந்த பேட்டியை டேப் ரிகார்டரில் பதிவு செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்ததும் பெரியவர் ஒரு கேள்வியை கேட்டார். மிகவும் பழைய காலத்து வாய்ஸ் ரெக்கார்டர் எதுவென்று தெரியுமா என்று கேட்டார். அங்கே யாருக்கும் பதில் தெரியவில்லை. பின்பு இன்னொரு கேள்வியை கேட்டார். விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு எப்படி கிடைத்தது தெரியுமா என்று கேட்டார். அந்த கூட்டத்தில் ஒருவர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மாச்சாரியார் நமக்கு தந்தார் என்று கூறினார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஆம் என்று ஒப்புக்கொண்டார்கள். பின்பு மகா பெரியவர் சிரித்துக்கொண்டே இன்னொரு கேள்வியையும் கேட்டார். குருக்ஷேத்திரத்தில் அனைவரும் பீஷ்மாச்சாரியார் சொன்ன விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பக்தியோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது அதை குறிப்பெடுத்தது யார் என்று கேட்டார். அந்த கூட்டத்தில் யாருக்குமே பதில் தெரியவில்லை. பின்பு மகா பெரியவர் புன்னகையுடன் சொல்ல ஆரம்பித்தார். பீஷ்மாச்சாரியார் ஸ்ரீ கிருஷ்ணரின் புகழையும் பெருமைகளையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தால் விளக்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணரும் வியாசரும் உட்பட அனைவரும் வேறு எந்த நினைப்புமே இன்றி அவரையே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். பீஷ்மாச்சாரியார் 1000 நாமங்களையும் சொல்லி முடித்த பின்பு அனைவரும் விழிப்படைந்தார்கள். அப்போது தர்மர் கேட்டார், பிதாமகரே, ஸ்ரீ வாசுதேவனின் ஒப்பற்ற பெருமை வாய்ந்த 1000 புனித நாமங்களை நீங்கள் சொன்னீர்கள். அவற்றை கேட்பதில் கவனமாக இருந்த நாங்கள் அவற்றை குறிப்பெடுக்கவோ எழுதி வைத்து கொள்ளவோ தவறிவிட்டோம். அந்த அற்புதமான விஷயத்தை இழந்து நிற்கிறோம் என்று கூறினார். அப்போதுதான் அனைவரும் தவறு நேர்ந்து விட்டதை உணர்ந்தார்கள். பிறகு தர்மர் பகவான் கிருஷ்ணரிடம் திரும்பி, 1000 புனித நாமங்களை மீட்டுத்தர நீங்கள்தான் உதவ வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பகவான் கிருஷ்ணர், என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும்? உங்கள் எல்லோரையும் போல் நானும் ஆச்சாரியர் பீஷ்மாச்சாரியாரை பார்த்து கொண்டிருந்தேன் என்றார். அனைவரும் சேர்ந்து பகவான் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நீ அனைத்தும் அறிந்தவர். உம்மால் இயலாதது எதுவுமே கிடையாது. நீங்கள்தான் தயவு கூர்ந்து எங்களுக்கு உதவ வேண்டும். அந்த ஒப்பற்ற பெருமை வாய்ந்த பரந்தாமனின் 1000 புனித நாமங்களை நீங்கள்தான் மீட்டு தர வேண்டும். அது உங்களால் மட்டுமே முடியும் என்று வேண்டினார்கள். அதற்கு பகவான் கிருஷ்ணர், இதனை செய்ய முடிந்த ஒருவர் இங்கேயே இருக்கிறார் என்று கூறினார். யாருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போது பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து பேசினார். சகாதேவன் அதை மீட்டுத் தருவான், வியாசர் அதை எழுதுவார் என்று கூறினார்.
அனைவரும் சகாதேவனால் எப்படி சகஸ்ரநாமத்தை மீட்டுத் தர முடியும் என்று ஆவலாக கேட்டார்கள். அப்போது பகவான் கிருஷ்ணர் கூறினார், சகாதேவன் மட்டுமே சுத்த ஸ்படிக மாலை அணிந்திருக்கிறான். சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து தியானித்து சுத்த ஸ்படிகம் உள்வாங்கியுள்ள சகஸ்ரநாமத்தை சப்த அலைகளாக மாற்ற முடியும். அதனை வியாசர் எழுதி கொள்ள முடியும் என்று கூறினார். சுத்த ஸ்படிகம் அமைதியான சூழ்நிலையில் எழும் சப்தங்களை கிரகித்து கொள்ளும் தன்மை வாய்ந்தது என்று பகவான் கிருஷ்ணர் கூறி முடித்தார். அதை கேட்டதும் அங்கிருந்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உடனே சகாதேவனும் வியாசரும் பீஷ்மர் சகஸ்ரநாமம் சொல்லிய அதே இடத்தில் அமர்ந்தார்கள். சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்தான். தியானம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மீட்க துவங்கினான். அந்த சுத்த ஸ்படிக மாலையே உலகின் முதல் வாய்ஸ் ரெக்கார்டராக அற்புதமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நமக்கு கொடுத்தது என்று மகா பெரியவர் சொல்லி முடித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் தன் பக்தர்களுக்கு எப்பொழுதும் மேன்மையே சேர்ப்பார். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தால் பீஷ்மாச்சாரியார், சிவபெருமான், வியாசர், தர்மர், சகாதேவன் அனைவருக்கும் பெருமையை சேர்த்து கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இந்த உலகிற்கும் மீட்டு கொடுத்தார். அதனால் பகவான் விஷ்ணுவை தினமும் நாம் வழிபட்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து வந்தாலோ அல்லது கேட்டு வந்தாலோ நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.